அன்பான நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கியாமத்துடைய நாளையில் எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் சுவர்க்கம் செல்லக்கூடியவர்களை அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். கியாமத்து நாளில் உலகத்தார் அனைவரும் ஓரிடத்தில் ஒன்று கூடுவார்கள். அங்கு மலக்குகள் எதை அறிவித்தாலும் அது அனைவருக்கும் கேட்கும். அச்சமயம் இன்பத்திலும் துன்பத்திலும் எல்லா நிலைமைகளிலும் அல்லாஹு தஆலாவை புகழ்ந்தவர்கள் எங்கே என்று அறிவிக்கப்படும். இதை கேட்டு ஒரு கூட்டத்தினர் எழுந்து விசாரணையின்றி சுவர்க்கம் செல்வார்கள். பிறகு இரவு நேரங்களில் தனது விலாக்களை படுக்கையை விட்டும் தூரமாக்கி இபாதத்துகளில் ஈடுபட்டவர்கள் எங்கே என்று அறிவிக்கப்படும். அப்பொழுது ஒரு கூட்டத்தினர் எழுந்து விசாரணையின்றி சுவர்க்கம் செல்வார்கள். பிறகு எவருடைய வியாபாரமும் கொடுக்கல் வாங்கலும் அல்லாஹு தாலாவின் திக்ரை மறக்க செய்யவில்லையோ அப்படிப்பட்ட மனிதர்கள் எங்கே என்று அறிவிக்கப்படும். அப்பொழுது ஒரு கூட்டத்தினர் எழுந்து விசாரணை என்று சுவர்க்கம் செல்வார்கள். இன்னொரு ஹதீஸில் இதே போன்ற ஒரு சம்பவம் கூறப்பட்டுள்ளது. இன்று கண்ணியத்துக்குரியவர்கள் யார் என்று மஹ்ஷரில் இருப்பவர்கள் தெரிந்து கொள்வார்கள். யாருடைய வியாபாரம் அல்லாஹு தாலாவின் திக்ரையும் தொழுகையையும் தடை செய்யவில்லையோ அவர்கள் எங்கே என்று அறிவிக்கப்படும். தன்பீகுல் காஃபிலீன் என்ற நூலில் ஷேக் சமர்கந்த் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை எழுதிய பின்னர் இவர்கள் விசாரணையில் இருந்து விடுதலை அடைந்த பிறகு ஒரு நீண்ட கழுத்து நரகத்திலிருந்து வெளியாகி மக்களை தாண்டி கொண்டு வரும். அதற்கு பிரகாசமான இரு கண்கள் இருக்கும். அது தெளிவாக பேசும். பெருமையும் தீய குணங்களும் கொண்டிருந்தவர்கள் மீது நான் சாட்டப்பட்டிருக்கிறேன் என்று கூறி அப்படிப்பட்டவர்களை பறவை தானியங்களை பொறுக்குவது போல் பொறுக்கி நரகத்தில் வீசும். பின்பு முன்பு போல வெளியாகி அல்லாஹு தாலாவுக்கும் அவனது ரசூலுக்கும் துன்பம் கொடுத்தவர்கள் மீது இப்போது நான் சாட்டப்பட்டிருக்கிறேன் என்று கூறி அப்படிப்பட்டவர்களை கூட்டத்திலிருந்து பொறுக்கிக் கொண்டு செல்லும். பிறகு மூன்றாம் முறை வெளியாகி உருவப்படங்கள் உடையவர்களை பொறுக்கிக் கொண்டு செல்லும். இந்த மூன்று கூட்டத்தினரும் பிரிந்து சென்ற பின்னரே விசாரணைகள் ஆரம்பமாகும் என்று குறிப்பிட்டுள்ளார்கள்.